வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரிடா பாண்டி, எதுனாலும் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்கடா அவகிட்ட. அங்கே எல்லாம் ஓகே தானே? சரிடா நான் வைக்கிறேன், எதுனாலும் எனக்கு கூப்பிடு என்ன அப்படின்னு சோழன் பாண்டியனுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ வெளியே வர்ற நிலா யாருன்னு கேக்குறாங்க. பாண்டியனான்னு கேட்க அவர் மொபைல் அவசரமா பாக்கெட்ல வச்சுட்டு ஆமாங்க அப்படின்னு நிலா பக்கத்துல வர அவரு ஓகேவான்னு கேக்குறாங்க நிலா. அவெல்லாம் ஓகே தாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, வானதி ஏதாவது பேசினாலாமா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. பேசினாலாம், எதுவும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காளாம் அப்படின்னு சோழன் சொல்ல, என்னால பாண்டியனை புரிஞ்சிக்கவே முடியல. அந்த பொண்ணு இவர் தான் வேணும்னு கிளம்பி வந்தாங்க. பாண்டியன் அவளை கூட்டிட்டு போய் தனியா பேசினாரு. சரி பேசிட்டு வீட்டுக்கு வருவாருன்னு பார்த்தா நேரா வானதிய கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டாரு. இப்படி எல்லா டெசிஷனும் அவரே எடுக்கிறது நல்லா தான் இருக்கு. ஆனா பாவம் வானதி, அவளையே மறுபடியும் வீட்டுல கொண்டு போய் விட்டாருன்னு தெரியலையே. கல்யாணங்கிற ஆப்ஷன் அவர் முன்னாடியே இருந்தது இல்ல. இப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா பொதுவா பசங்க அதைத்தானே சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நிலா சொல்ல, சோழன் ஒரு மாதிரி அவங்கள பார்த்துக்கிட்டு நிக்கிறாரு. என்ன ஏதாவது தப்பா சொல்றேனா அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க, அவனுக்கு வானதி அவங்க வீட்டுல கொண்டு போய் விடுறதுல எல்லாம் பெருசா ஆர்வம் இல்ல. ஆனா நம்ம வீட்டுல கல்யாணம் பண்ணிக்காம இங்க தங்க சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சோழன் கேட்க, அதைத்தான் நானும் சொல்றேன், நினைச்சா கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஆப்ஷன் அவங்க கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் அவர் அதை சூஸ் பண்ணல. இப்ப நீங்களே இருக்கீங்க, உங்க முன்னாடி இப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா நீங்க கல்யாணத்தை தானே சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நிலா கேட்க, இவ நம்மளை குத்தி காட்டுறாளா இல்ல சும்மா கேக்குறாளா அப்படின்னு தெரியாம பாக்குறாரு சேரன். அதானே இவளுக்கு நம்மள நோண்டாம இருக்கவே முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே சிரிக்கிறவரு, ஆமாங்க நானா இருந்தா கல்யாணம் பண்ணிக்குவேன் தான், ஆனா அவன் சோழன் கிடையாதுல்ல அப்படின்னு சோழன் சொல்ல, அதானே பார்த்தேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க நிலா. அவன் ஏன் கல்யாணம் வேணான்னு சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமா? அவனுக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைதாங்க. ஆனா சேர அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும்போது அவனால இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியலங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இதுதான் காரணமா இருக்கும்னு நானும் யோசிச்சேன் அப்படின்னு நிலா சொல்ல, பரவாயில்லையே இதெல்லாம் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஹலோ இதெல்லாம் கூடவா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நிலா ஒரு மாதிரி குரல்ல கேக்குறாங்க. இல்லைங்க அவ்வளவு கிரேட்டுன்னு எனக்கு தெரியாம போச்சேங்கிறாரு சோழன். ஆமா ஆமா, நிறைய விஷயத்துல நான் டியூப்லைட்டா தான் இருந்திருக்கேன் அப்படின்னு நிலா எங்கேயோ பார்த்துக்கிட்டு சொல்ல, ஐயோ ட்ராக் மாறுதே அப்படின்னு தடுமாறுற சோழன் யோசிச்சுட்டு, ஆமா எங்க விட்டேன், சேர அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாம அவன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுல அவன் தெளிவா தான் இருக்கான். நான் தான் அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணேன். அவன் என்னைய தனியா வெளியில கூட்டிட்டு வந்து செம்ம டோஸ் விட்டுட்டாங்க. அவன் என்ன நினைக்கிறானா, ஏற்கனவே அண்ணனுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆனதுனால அதுவே அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையா வந்து நிக்குது. அண்ணனுக்கு முன்னாடி அவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அண்ணனுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு அவன் நினைக்கிறாங்க.
அதனால அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தன்னோட கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதை தாங்க வெளியே கூட்டிட்டு வந்து சொன்னா அப்படின்னு சோழன் சொல்ல, அது வரலும் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த நிலா பாண்டியனோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் கரெக்ட் இல்ல அப்படின்னு கேட்க, ஆனா ஒண்ணுங்கிறாரு சோழன். அவனுக்காக ஒரு பொண்ணு வீட்டை விட்டு கிளம்பி வந்திருக்கு. அப்ப கூட பாருங்களேன், இவன் எங்க அண்ணனுக்காக யோசிச்சிருக்கிறான். நிஜமாவே என் தம்பி சூப்பருங்க, நான் கூட இப்படியெல்லாம் யோசிச்சிருப்பனான்னு தெரியல அப்படின்னு சோழன் சொல்ல, நிலாவும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பாண்டி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கேரக்டர் தாங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஆமாங்க வானதியோட போனை அவங்க வீட்டுல உடைச்சிட்டாங்கன்னு சொல்லி புதுசா ஒரு போனை வாங்கி கொடுத்து வானதியை கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சோழன் சொல்ல, செம்மன்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க நிலா. இவன் இந்த அளவுக்கெல்லாம் லவ் பண்ணுவான், இவ்வளவு பொறுப்பா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லைங்க, பரவாயில்ல நல்ல பொறுப்பான பையனா தான் இருக்கான் அப்படின்னு சோழன் சொல்ல, பாண்டி இப்படிலாம் இருக்கிறதுனாலதான் வானதிக்கு அவரை பிடிச்சிருக்கு போல, அதுக்காக தான் ரிஸ்க் எடுத்து பாண்டிக்காக கிளம்பி வந்திருக்காங்க. பொதுவா பொண்ணுங்க இந்த மாதிரி பொறுப்பா இருக்க பசங்க, உன்னை புரிஞ்சுக்கிற பசங்களை அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டாங்க. வானதியும் பாண்டியன் மேல எவ்வளவு லவ்வா இருக்காங்கன்னு இப்ப எனக்கு புரியுதுங்கிறாங்க நிலா. பாண்டியன் இப்படி ஒரு லவ்வுக்கு டிசர்வான ஆள் தான் அப்படின்னு நிலா சொல்ல, ஆமாங்க, ஆனா அவன் அண்ணனுக்காக மட்டும் யோசிக்கும் போது நான் ஒரு படி மேல போய் அந்த பொண்ணுக்காக யோசிச்சேன் பாருங்க. பாவம் வீட்டுக்கு போனா அந்த பொண்ணை கொடுமை பண்ணுவாங்களே, எதுக்கு அந்த பொண்ணு வீணா கஷ்டப்படணும்னு யோசிச்சேன் பாருங்க, அதெல்லாம் கூட கொஞ்சம் பாராட்டலாம் அப்படின்னு பாராட்ட பார்ட் டைம்ல கேட்டு பிச்சை எடுக்கிறாரு சோழன். நிலா ஒரு முறை முறைச்சிட்டு நிக்க, என்னங்க முறைக்கிறீங்க, உண்மையை தானேங்க சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, போடா நீயும் உன் உண்மையும் அப்படிங்கிற மாதிரி நிலா படக்குன்னு திரும்பி வீட்டுக்குள்ள போறாங்க. இன்னும் பயிற்சி வேண்டுமோ? பாண்டிய பத்தி என்கிட்ட நல்லா சொல்ற மாதிரி என்னை பத்தி யார்கிட்டயாவது சொல்லுவாளா? ஆமா, நம்மளை பத்தி அப்படி நல்லா சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அதே குட்டிச்சவர்ல உட்கார்றாரு சோழன். இங்க வானதி வீட்டுல இன்னமும் அவங்க அண்ணன் உருட்டுக்கட்டையோட தான் சுத்திட்டு இருக்காரு. ஏய் கதவை திறடி, சோறு தண்ணிலாம் இல்லாம இன்னும் எவ்வளவு நேரம் தான் உள்ளறியே இருப்பேன்னு நானும் பாக்குறேன், துண்டுறதுக்கு வெளியே வந்துதானே ஆகணும் அப்படின்னு அவரு குறுக்கம் நெருக்கம் நடந்துகிட்டு இருக்காரு அந்த குட்டி ஹால்ல. அப்பா கதவை தொரடி அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க வானதி அசையாம அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அப்ப டோர் பெல் ரிங்காக, ஏய் இரு, யாருன்னு தெரியல, இங்க குடு அப்படின்னு கையில இருக்க கட்டையை வாங்கிட்டு, ஏய் நீ போய் கதவை திறடிங்கிறாரு அவங்க அப்பா. வானதியோட அம்மா போய் கதவை திறக்க ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு லேடி கான்ஸ்டபிளும் உள்ளர வர்றாங்க. வானதி வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பதட்டமா பாத்துட்டு இருக்க, யார் இங்க வானதி அப்படின்னு அவங்க கேட்க அவங்க அண்ணன் திருதிருன்னு முழிக்கிறாரு. ஏன் பொண்ணுதாங்க மேடம் வானதி, அவ உள்ளரதான் இருக்கா, என்ன விஷயம்னு அவங்க அப்பா கேக்குறாரு. இது யாருன்னு அவங்க ஒய்ஃபை காட்டி கேட்க, இது அவங்க அம்மா, இது அவங்க அண்ணன். என்னாச்சுங்க மேடம், வானதி ஏதாவது தப்பு பண்ணுச்சா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, ஐயையோ படுபாவி, போலீஸ் தேடி வர்ற அளவுக்கு என்ன பண்ணனான்னு தெரியலையே கடவுளே அப்படின்னு அவங்க அம்மா கத்த ஆரம்பிக்க, சுப் வானதியை வர சொல்லுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். அவங்க அம்மா டப்புன்னு வாயை மூடிக்கிட்டு, ஏய் வானதி வெளியே வாடி, உன்னை தேடி போலீஸ் வந்திருக்கு, என்னடி பண்ணி தொலைச்ச, வெளியே வாடி வா அப்படின்னு கத்திட்டு இருக்க வானதி கதவை திறந்துட்டு வெளியில வர்றாங்க.
என்ன வானதி, என்ன போலீஸ்லாம் வந்திருக்குது அப்படின்னு அவங்க அப்பா கேட்டுட்டு இருக்க வானதி நேரா இன்ஸ்பெக்டர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நீ தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணியாமா அப்படின்னு கேட்க, ஆமாங்க மேடம், நான் தான் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்கிறாங்க வானதி. ஏய் என்னடா என்னடா நடக்குது அப்படின்னு அவங்க அம்மா அண்ணன்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. மூணு பேரும் வானதியை பார்த்து என்னன்ற மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் அவங்க அம்மாவையும் அண்ணனையும் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு இவங்க தானா அது அப்படின்னு கேட்க, ஆமாங்க மேடம், இவங்க எல்லாரும் தான் அப்படின்னு வானதி சொல்ல, என்னம்மா நீங்க எல்லாருமா சேர்ந்து இந்த பொண்ணை டார்ச்சர் பண்றீங்களா அப்படின்னு கேட்க, ஆ மேடம், நாங்க இன்னத்துக்கு இவளை டார்ச்சர் பண்ண போறோம், இவ எங்க பொண்ணு, பெத்த பொண்ணு, நாங்க இன்னத்துக்கு டார்ச்சர் பண்ண போறோம் அப்படின்னு அவங்க அம்மா பதட்டமா கேட்க, இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து டார்ச்சர் பண்றீங்கன்னு தான் இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல மூணு பேரும் கொலவெறியோட வானதியை பாக்குறாங்க. அவங்க அண்ணன் சுதாரிச்சுக்கிட்டு, மேடம் அதெல்லாம் இல்லைங்க மேடம், இவ என் தங்கச்சி, நாங்க ஏன் கொடுமை பண்ண போறோங்கிறாரு அவங்க அண்ணன். மேடம் நடிக்கிறாங்க மேடம், இப்ப கூட நான் ஏன் லாக் பண்ணிட்டு உள்ள இருந்தேன் தெரியுமா, வெளியில வந்தா கைய உடைப்பேன் காலை உடைப்பேன்னு இதோ நிக்கிறானே என் அண்ணன், இவனும் என் அம்மாவும் சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பயந்துகிட்டு தான் நான் உள்ளறியே இருந்தேங்க மேடம், என்ன ரொம்ப அடிக்கிறாங்க மேடம், இதோ நிக்கிறானே இவன், என்ன மாடு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க மேடம் அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் நான் அடிக்கிறேன் நாடி, நான் அடிக்கிறேனா அடிக்கிறேன் நாடி உன்னை அப்படின்னு அவங்க அண்ணன் மிரட்டிட்டு வர, ஏய் நிறுத்துடா, எங்க முன்னாடியே அந்த பொண்ணை அடிக்க போறியா, யார் நீ, உன் பேர் என்ன அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்க, வசந்துங்க மேடம், வானதியோட அண்ணன்னு பம்மறாரு அவரு. என்ன வேலை பாக்குறேன்னு அவங்க கேட்க, வேலை வேலை இல்லைங்க மேடம்னு வசந்த் சொல்ல, அதான் வேலை இல்ல போல, அதுதான் காலேஜ் போற பொண்ணை வீட்லயே உட்காந்துட்டு அடிச்சிட்டு இருக்கியா, என்ன கொடுமைப்படுத்துறான்னு இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வையி, உன் மேல கேஸ போட்டு உள்ளர தள்ளிடுவேன், மினிமம் 7 வருஷத்துக்கு நீ வெளியிலேயே வர முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல பதை பதை போட அம்மாவும் மகனும் பாத்துக்கிறாங்க. அவங்க அப்பா அப்படியே சில மாதிரி நின்னுட்டு இருக்காரு. அதேதாம்மா உனக்கும், எந்த தைரியத்துல அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறீங்க, என்ன சார் நீங்க அப்பா தானே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அவரு ஆமான்னு தலையாட்டுறாரு. இதெல்லாம் என்னன்னு கேக்குறது இல்லையா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அவரு அது அதுன்னு தடுமாறிட்டு இருக்காரு. அவங்க அவரை பேசவே விட மாட்டாங்க மேடம், எனக்காக என் அப்பா பேசினாலும் அவரை திட்டிட்டு என்னை போட்டு அடிப்பாங்க மேடம் அப்படின்னு வானதி சொல்ல, இவங்கெல்லாம் உன்னை அடிக்கிற அளவுக்கு என்னம்மா பிரச்சனைன்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. வானதி அவங்க அம்மா அண்ணன் அப்பான்னு மாறி மாறி பார்க்க, நீ ஒன்னும் பயப்படாத சொல்லு அப்படின்னு அவங்க கேட்க, மேடம் நான் ஒரு பையனை லவ் பண்றேங்க மேடம், அது பிடிக்காம என்ன அந்த அடி அடிக்கிறாங்க மேடம் அப்படின்னு வானதி சொல்ல, மேடம் அது ரொம்ப கேவலமான குடும்பங்க மேடம், அந்த குடும்பத்து பையில போய் லவ் பண்றா, பெத்தவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா, இன்னைக்கு காலையில கூட அவனை கல்யாணம் பண்ணிக்க ஊட்ட விட்டு ஓடிட்டாங்க மேடம், அவன் வேணான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, மேடம் நான் லவ் தான் பண்றேன், வீட்டை விட்டு நான் ஓடிலாம் போகலங்க மேடம், நான் கல்யாணமும் பண்ணிக்குவேன், ஆனா இப்ப இல்ல, இப்ப படிக்கிற வேலையை தான் பாத்துட்டு இருக்கேன், நானும் இப்ப கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு துரத்துறதுலயே குறியா இருக்காங்க மேடம், அவனை லவ் பண்ணா வீட்டுல இருக்க கூடாதுன்னு மிரட்டுறாங்க, இத்தனை நாளா நான் எந்த தப்புமே பண்ணல, லவ் பண்ற பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதோ இல்ல நான் அவங்க வீட்டுக்கு போறதோ இப்படி எதுவுமே பண்ணல, எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு, லவ் பண்றேன், அவனும் என்ன லவ் பண்றான், அவ்வளவுதான். அதுக்காக என்னை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க மேடம். இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க, எப்படி ரண ரணமா இருக்கு பாருங்க, முடியல அப்படின்னு ரொம்பவே தைரியமா காட்டிக்கிட்ட வானதி ரொம்பவே உடைஞ்சு போய் அழறாங்க. இதோ நிக்கிறானே தடிமாடு, இவன் எப்ப பாரு என்ன கொன்னுடுவேன்னு சொல்றான். இவன் அடிக்கிற அடியில நானே ஒரு நாள் செத்துடுவேன் போல. இவங்க கிட்ட இருந்து நீங்க தாங்க மேடம் என் உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு வானதி சொல்ல 3 பேரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. நீங்க மட்டும் வரலன்னா என்ன 3 பேரும் சேர்ந்து கொன்னு கூட போட்டிருப்பாங்க மேடம். என் உயிருக்கு இந்த வீட்டுல கொஞ்சம் கூட பாதுகாப்பே இல்லைங்க மேடம் அப்படின்னு வானதி அழுகையோட சொல்ல இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அமைதியா கேட்டுக்கிட்டு. மேடம், இவ தேவையில்லாம பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க மேடம். இவ லவ் பண்றது ஒரு பொறுக்கிய, இவ ஒரு பொறுக்கிய லவ் பண்ணும்போது பெத்தவங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமாங்க மேடம்? நீங்களே சொல்லுங்க, பண்ணக்கூடாதுன்னு கண்டிக்க தானேங்க மேடம் செய்வோம் அப்படின்னு வானதியோட அம்மா கேட்க, நான் என்ன இப்ப அவன் கூட ஓடியா போயிட்டேன், பிடிச்சிருக்குன்னு தானே நான் சொன்னேன். இப்பவே அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு நான் கேட்கவே இல்லையே. எனக்கு நிறைய படிக்கணும், அப்புறம் நல்ல வேலைக்கு போகணும்னு எனக்கு நிறைய கனவு இருக்கு. நான் காதலிக்கிறத காரணமா காட்டி என்னை அடிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்க. நான் எங்க மேடம் போவேன்? இதுதானே என் வீடு, நான் எதுக்கு வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வானதி பாயிண்ட் பாயிண்டா சொல்ல, என்னம்மா அந்த பொண்ணு கரெக்டா தானே பேசுது, அந்த பொண்ணு படிக்க தானே ஆசைப்படுது, அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கலையே, எப்படி நீங்க இந்த பொண்ணை கை நீட்டி அடிப்பீங்க? என்னப்பா கொலை மிரட்டெல்லாம் விடுறியா? என் உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு இந்த பொண்ணு பயப்படுதுன்னு வசந்த பார்த்து இன்ஸ்பெக்டர் கேட்க, ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு அவர் நடுங்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு சொன்ன எல்லாத்தையும் ரிட்டன் கம்ப்ளைண்டா எழுதி கொடுத்ததுன்னு வச்சுக்கோ, நீங்க 3 பேரும் உள்ளதான் இருக்கணுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ஐயோ அப்படின்னு அவங்க அம்மா பதறிக்கிட்டு இருக்க, என்ன ஜெயில தூக்கி போடவான்னு கேக்குறாங்க இன்ஸ்பெக்டர். இல்ல வேணாங்க மேடம் வேண்டான்னு வசந்த் பம்மிட்டு இருக்காரு. அடுத்த 5 வருஷத்துக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டியதுதான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் விரல நீட்டி மிரட்ட, வேண்டாம் வேண்டாங்க மேடம்ங்கிறாரு வசந்த். அவங்க அம்மா இன்னும் வானதியை முறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமே இந்த பொண்ணு மேல யாராவது கையை வச்சீங்க அப்புறம் கம்பி தான் என்னனும், புரியுதா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமான்ற மாதிரி வானதியும் தலையாட்ட அவங்க அம்மா பயங்கர கடுப்போட முறைச்சிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம்னு வானதியோட அப்பா சொல்ல, என்னம்மா சொன்னது புரிஞ்சுது இல்ல அப்படின்னு அவங்க கேட்க, ஆ புரிஞ்சுதுங்க மேடம்ங்கிறாங்க அவங்க அம்மா. டெய்லி வந்து செக் பண்ணுவேன், இந்த பொண்ணு மேல சின்ன கீறல் பட்டாலும் 3 பேரையுமே உள்ளர வச்சிருவேன் அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் போய் ஒரு பேப்பர் பேனா எடுத்துட்டு வாங்குறாங்க வானதி கிட்ட. வானதி திரும்ப, ஏய் நீ இருமா, ஏய் நீ போ அப்படின்னு சொல்ல வேண்டா வெறுப்பா வசந்த் போறாரு. அப்பாடான்னு வானதி நிம்மதியா நிமிர அவங்க அம்மா பயங்கரமா முறைக்கிறாங்க. வசந்த பார்த்து எழுத படிக்க தெரியும் இல்லைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, தெரியுங்க மேடம்ங்கிறாரு அவரு. இப்ப நான் சொல்றத அப்படியே எழுது, உன் பேர் என்ன வசந்த் தானேன்னு கேட்க, ஆ ஆமாங்க மேடம்ங்கிறாரு அவரு. எழுது, என் பேரு வசந்த். இனி என் தங்க வானதிய நான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அடிக்கவோ திட்டவோ துன்புறுத்தவே மாட்டேன் அப்படின்னு எழுது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல வசந்த் உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. வானதி கொஞ்சம் நிம்மதியா பார்த்துட்டு இருக்க வசந்த் அவங்கள முறைக்கிறாரு.
என்ன அங்க பாக்குற, எழுது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மிரட்ட அப்படின்னு மறுபடியும் எழுதுறாரு. அவரு எழுதி எடுத்துட்டு வர, ஏமா அதுல நீ கையெழுத்து போடுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். அவங்க அம்மாவும் அவங்களையே பார்த்துட்டு நிக்க, போடுமா அப்படின்னு சொல்ல அவங்க அந்த பேப்பர் வாங்கி சைன் பண்றாங்க. அவங்க வானதியை முறைச்சிட்டு இருக்க, முறைக்காம போடுமா அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் உங்க அப்பா கிட்டையும் வாங்குங்கிறாரு. நீங்களும் போடுங்கன்னு சொல்ல அவரும் வாங்கி போடுறாரு. குடு அப்படின்னு பேப்பரை வாங்கிக்கிறாங்க இன்ஸ்பெக்டர். 3 பேரும் அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க, பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க 3 பேரும் சொன்னபடி நடந்துக்கணும். அதை மீறி இந்த பொண்ணு மேல ஏதாவது கை பட்டுச்சு உங்ககிட்ட எழுதி சைன் வாங்கின மாதிரி அந்த பொண்ணுகிட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி உங்க 3 பேரையும் தூக்கி உள்ளர போட்டுருவேன், புரியுதா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க வசந்த் மொத ஆளா தலையாட்டுறாரு. புரியுது அப்படின்னு அவங்க அம்மாவும் மெதுவா சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல வானதி சின்னதா சிரிக்கிறாங்க. இங்க பாரு, இனிமே இவங்க யாராவது உன்னை திட்டுனா கூட எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, என் பேரு சாருமதி, என் நம்பர் நோட் பண்ணிக்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல அண்ணன் கையில இருக்க நோட்டையும் பேனாவையும் வெடுக்குன்னு புடுங்குறாங்க குடுன்னு. 894586ன்னு அவங்க நம்பரை சொல்றாங்க. அவங்க அம்மா பயங்கர வெறுப்போட பார்த்துட்டு இருக்க வானதி நோட் பண்ணிக்கிட்டு ஓகேங்க மேடம் அப்படின்னு சொல்ல, பார்த்து இருந்துக்கோங்க, இன்னொரு முறை நான் இங்க வர்ற மாதிரி இருந்தா உங்க எல்லாரையும் பிடிச்சி உள்ளர போட்டுட்டு தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இருமாங்கிறாங்க வானதி கிட்டையும். சரிங்க மேடம்னு வானதி தலையாட்டுறாங்க. இன்ஸ்பெக்டர் வெளியே போக ஐயோ அம்மா அப்படின்னு அவங்க அண்ணன் தலையில கைய வச்சுட்டு உட்கார்ந்துடுறாரு. வானதி ரொம்ப ஜாலியா பாண்டியனோட ஒர்க் ஷாப்ல உட்கார்ந்து டீல பண்ண முக்கி முக்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாண்டியன் என்னடா இதுங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்க கண்ணன் ப்ரோ ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காரு. ஐயய்ய வானதி என்ன காம்பினேஷன் இது, டீயும் பொரி உருண்டையும்னு கேக்குறாரு. காம்பினேஷனா? Super combination, நீங்க சாப்பிட்டு பாத்திருக்கீங்களான்னு வானதி கேட்க, ஆஹா சுவீட்டு சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சா எப்படி நல்லா இருக்கும்னு கேக்குறாரு கண்ணன் ப்ரோ. எனக்கு நல்லா இருக்கேங்கிறாங்க வானதி. என்ன டேஸ்டோ போ உனக்கு அப்படின்னு கண்ணன் ப்ரோ டீயை குடிக்க வானதி பொரி உருண்டையை மொத்தமா வாய்க்குள்ள போடுறாங்க. ஏய் என்ன நடந்துச்சு வீட்டுல, எதுவுமே சொல்லாம வந்ததுல இருந்து டீ குடிக்கிற திங்கிற டீ குடிக்கிற திங்கிற டீ குடிக்கிற, இங்க ஒருத்தன் பதறிக்கிட்டு இருக்கேன் தெரியுதா இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இருப்பா சொல்றேன், டீ ஆறி போயிடும்லன்னு அசால்ட்டா டீயை குடிக்கிறாங்க வானதி. ஐயோ இவளை லவ் பண்ண போய் நான் படுற பாடு இருக்கேன்னு பாண்டியன் பாத்துட்டு இருக்காரு. வானதி அடுத்த பொறி உருண்டை எடுத்து ஜாலியா டீல முக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பக்கம் வைக்க, வழக்கத்தை விட இன்னைக்கு இவ்வளவு பொறுமையா எல்லாத்தையும் பண்ற பாரு, அவ்வளவு பிரச்சனையை பண்ணிட்டு வீட்டை விட்டு வந்தா நான் சொல்ல சொல்ல கேட்காம மறுபடியும் வீட்டுக்கே போனா அங்க என்ன நடந்ததுன்னு சொல்றாளா பாரு, மனுஷனுக்கு இருக்கிற டென்ஷன் புரியாம என்னதான் நடந்துச்சு சொல்லு அப்படின்னு பாண்டியன் கத்த, அப்படியே அக்கறை தான் கொண்டு வந்து விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டல்ல, அப்புறம் என்னன்னு கேக்குறாங்க வானதி. ஏய் லூசு, உன்னை விட்டுட்டு அப்படியெல்லாம் நான் போகல, அங்கேயே தான் ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஒரு மாதிரியா பார்த்துட்டு வானதி எதுக்குன்னு கேக்குறாங்க. ஆமா அவங்க உன்னை அடிச்சா என்ன பண்றது, ஏதாவது சத்தம் கேட்டா ஓடி வந்து காப்பாத்தலான்னு 2 மணி நேரமா அங்கேயே சுத்திட்டு இருந்தேன்னு பாண்டியன் சொல்ல வானதி அப்படியே ஆன்னு கண்கள் அகல பாக்குறாங்க.
நிஜமாவா பாண்டியன்னு கேட்க, ஆமா பின்ன உன்னை அப்படியே விட்டுட்டு போயிடுவானாக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க வானதி ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. அங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன், நீ வீட்டை விட்டு வெளியே வந்தாலோ இல்ல ஏதாவது சத்தம் கேட்டாலோ உள்ள வந்துடலான்னு அங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, சூப்பர் பாண்டி, என் மேல உனக்கு எவ்வளவு லவ் அப்படின்னு வானதி சொல்ல, இப்ப அதுவா முக்கியம், முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுடி அப்படின்னு பாண்டியன் கேட்க, என்ன நடந்துச்சா? நான் வீட்டுக்கு திரும்பி வந்ததே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஷாக் தான். நான் கூட மொத்தமா ஓடி போயிட்டேன், இனிமே திரும்ப வரவே மாட்டேன்னு நினைச்சிருக்காங்க. நான் வீட்டுக்கு போனதும் ஒரே ரகலதாங்கிறாங்க வானதி. நீ வீட்டை விட்டு போனதும் அப்படியே போகட்டும்னு விட்டுட்டு நீ திரும்பி வந்ததும் ஏன் வந்தன்னு ரகல வேற பண்றாங்களான்னு கண்ணன் ப்ரோ கேக்குறாரு. அப்படின்னு வானதி தலையாட்ட, நீ வந்தது பிடிக்கலையா அவங்களுக்கு அப்படின்னு கேட்க, அப்படியே இருக்கலாம், என்னோட வீடு அப்படிப்பட்ட ஒரு வீடு தானேங்கிறாங்க வானதி. நான் அங்க தெருவுலயே தானே சுத்திக்கிட்டு இருந்தேன், எனக்கு எதுவும் கேட்கலையேங்கிறாரு பாண்டியன். யாருக்கும் எதுவும் கேட்க கூடாதுன்னு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டாங்க அப்படின்னு வானதி சொல்ல, சரி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாரு பாண்டியன். நான் உள்ளர போன உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. அதான் யாருமே வேணான்னு பைய தூக்கிக்கிட்டு போனேன்ல, அப்படியே போக வேண்டியது தானே, எதுக்கு வந்தேன்னு தாம் தூம்னு ஒரே குதி. எங்க அண்ணன் அடிக்க வர்றான், எங்க அம்மா அடிக்க வர்றாங்க, நான் வீட்டை விட்டு போனதையே அவங்களால ஏத்துக்க முடியல. நீயா அவங்களான்னு ரெண்டு பேரையும் ஒரே தராசுல வச்சா நான் அவங்க பக்கம்தான் விழுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சட்டுன்னு அவங்க யாருமே வேண்டான்னு நான் கிளம்புனதை தான் அவங்களால ஏத்துக்கவே முடியல. முதல்ல அடிச்சாங்க, அப்புறம் சென்டிமெண்டா பேசுனாங்க, செம்மையா டிராமா பண்ணாங்க, மறுபடியும் கோவப்பட்டு அடி தகராறு இப்படியே போயிட்டு இருந்துச்சு. என்னைய ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயம் வேற வந்துருச்சு. சரி இதுக்கு மேல தாங்க முடியாதுன்னு நான் என்ன பண்ணேன் தெரியுமான்னு சூப்பரா நடந்ததை பெரிய கதையா சொல்றாங்க வானதி. என்ன பண்ணேன்னு பாண்டியன் கேட்க, போலீஸுக்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல கண்ணன் ப்ரோவும் பாண்டியனும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. வண்டி மேல இருந்த கண்ணன் ப்ரோவோட கை அது பாட்டுக்கு நழுவி கீழே விழுது. போலீஸ்கா அப்படின்னு பாண்டியன் அதிர்ச்சியா கேட்க, ஆமா அவங்க கத்திக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல ரூமுக்குள்ள போய் லாக் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் ரூமுக்குள்ள போய் லாக் பண்ணிக்கிறது தானே, அப்பவும் வெளியே கத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு வானதி சொல்ல, இப்போ சின்ன சிரிப்போட பாக்குறாரு பாண்டியன். அவங்க சத்தம் அடங்குற மாதிரியே தெரியல. இது வேலைக்கு ஆகாதுன்னு போலீஸுக்கு போன் பண்ணிட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல, போலீஸுக்கு கால் பண்ணி என்ன சொன்னேன்னு கேக்குறாரு பாண்டியன். வேற என்ன, என் வீட்டுல டார்ச்சர் பண்றாங்க, அடிக்கிறாங்க, கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க, என் சொந்த வீட்லயே எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பயங்கரமா பேசிட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல, கண்ணன் ப்ரோவும் பாண்டியும் கொஞ்சம் பயத்தோடயே பாக்குறாங்க வானதிய. நான் பேசின எதுவும் பொய் கிடையாது, நிஜமாவே என்ன ரொம்ப டார்ச்சர் தானே பண்ணாங்க, உடனே வந்து என்ன காப்பாத்துங்கன்னு கேட்டேன், போலீஸும் உடனே கிளம்பி வந்துட்டாங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாரையும் செம்மையா மிரட்டிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆனா உங்களை பிடிச்சி உள்ளர வச்சிருவேன்னு எனக்காக அவங்க பயங்கரமா பேசிட்டாங்க அப்படின்னு வானதி சொல்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம ஆன்னு கேட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போவேன்னு கண்டிப்பா யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. போலீஸ் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு போயிட்டாங்க. இனி என்னை வீட்டை விட்டு போக சொல்லவே கூடாது, என்னை ஒழுங்கா பாத்துக்கணும், எனக்கு ஒழுங்கா சாப்பாடு போடணும் அப்படின்னு பயங்கரமா அவங்க மூணு பேரையும் வச்சு செஞ்சுட்டாங்க. ஏதாவதுன்னா நான் உடனே போலீஸ்க்கு கால் பண்ணணும்னு நம்பர்லாம் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு வானதி சொல்ல அதிர்ச்சியிலிருந்து வெளியே வர்ற பாண்டியன், நீ போலீஸ் வரைக்கும் போயிருக்க, உங்க வீட்டுல எதுவும் சொல்லலையான்னு கேக்குறாரு. போலீஸுக்கு போகாம இருந்திருந்தா உனக்கு செம்ம அடி விழுந்திருக்கும்ல, பெத்தவங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு சொந்த பொண்ணே போலீஸுக்கு கால் பண்ணா அந்த பேரண்ட்ஸ் சும்மா இருப்பாங்க அப்படின்னு கண்ணன் ப்ரோ கேட்க, அதுதான் கிடையாது அப்படிங்கிற வானதி அடுத்து நடந்ததை சொல்றாங்க. வானதி வீட்டுக்கு வெளியே வர இன்ஸ்பெக்டர், அவங்க ஏதாவது பண்ணினா எனக்கு கால் பண்ணி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜீப் கிட்ட போக சரிங்க மேடம்னு தலையாட்டுறாங்க வானதி. ஜீப் அங்கிருந்து கிளம்ப வானதி உள்ளர வர அப்படியே டப்புன்னு நின்னுறாங்க. மூணு பேரும் ஒரு ஆஃப் சர்க்கிளா நின்னு அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. நேரா அவங்க அண்ணன் கிட்ட வந்து, எங்க இப்ப கை ஓங்கு பாப்போம், அடிடா அடி, ஆனா உன்ன கைய ஓங்கிக்கிட்டு வருவியே, இப்ப அடி அடிடா பாக்கலாம் அப்படின்னு வானதி எகிற அவங்க அண்ணன் பேசாம தலையை திருப்பிட்டு நிக்கிறாரு. முடியாதுல்ல, முடியாது, என்ன அடிக்க கை ஓங்குனா கூட போலீஸுக்கு போன் பறக்கும், அப்புறம் ஜெயில் தான் களி தான் அப்படின்னு தூள் பறத்துறாங்க வானதி. அவங்க அம்மாவும் அப்பாவும் அப்படியே பார்த்துட்டு நிக்க, நைனா உங்க மேல எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்ல, நீங்க ஓகே தான், ஆனா பாண்டி கடைக்கு போய் அவனை சும்மா சும்மா மிரட்டுற வேலை வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல அவங்க அப்பா லைட்டான பயத்தோட ஓகேன்னு தலையாட்டுறாரு. வானதி அவங்க அம்மா கிட்ட திரும்ப அவங்க வெறுப்பா பாத்துட்டு இருக்க, என்ன பாக்குற, சும்மா வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்ன எங்க போறதா, என்ன நீ தானே பெத்த, என்ன நீ தான் பத்திரமா பாத்துக்கணும், சும்மா வீட்டை விட்டு விரட்டுறதுலயே குறியா இருக்க அப்படின்னு அதை விட வெறுப்பா பார்த்து சொல்றாங்க வானதி. என்ன தொல்லை பண்ணாத வரைக்கும் நான் உங்களை தொல்லை பண்ண மாட்டேன், ஓகே அப்படிங்கிற வானதி நேரா கிச்சனுக்கு போய் ஒரு பிளேட் எடுத்து வாஷ் பண்றாங்க. அங்க இருக்க பாத்திரத்துங்களை திறந்து பார்த்துட்டு, என்ன சோறு காரக்குழம்பு தானா அப்படின்னு அதை போட போறாங்க. என்னடா இவ இந்த அட்டூழியம் பண்றா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அவங்க அண்ணனை பாக்குறாங்க. நானே தான் பண்ணிக்கணும் போல அப்படின்னு வானதி சாப்பாட்டை போட்டு குழம்பு ஊத்திட்டு வர்றாங்க. மூணு பேரும் அப்படியே அதிர்ந்து அசந்து போய் நின்றுட்டு இருக்க வானதி தட்டுல இருக்க சாப்பாட்டை பிசைஞ்சுக்கிட்டு அங்க இருக்க சேர் எடுத்து போட்டு உட்கார்றாங்க. பசியில இருக்க அவங்க பக்கு பக்குன்னு அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்க டக்குன்னு பொறைய இருக்குது. வானதி அப்படின்னு அவங்க அப்பா பதறிக்கிட்டு இருக்க அவங்க அண்ணன் முறைச்சிட்டே நிக்கிறான். இருமல் வருது இல்ல, பாத்துக்கிட்டு தடிமாறு மாதிரி நிக்கிற, தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு மிரட்ட போடாங்கிறாங்க அவங்க அம்மாவும். அவங்க அண்ணனும் ஒரு முறை முறைச்சிட்டு போயிட்டு இருக்க வானதி தலையில தட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தா அப்படின்னு டம்ளரை கொண்டு வந்து நீட்டுறாரு. தண்ணியை குடிச்சு முடிச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு, நாளைக்கெல்லாம் எனக்கு பிடிச்ச ஐட்டம் தான் செய்யணும், என்ன வேணும்னு நான் அப்புறம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா சொல்லிட்டு அவங்க சாப்பிட மத்த 3 பேரும் திகைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவளை நாம வச்சு செய்யலான்னு பார்த்தா இவ நம்மள வச்சு செய்யறாளே அப்படின்னு 3 பேரும் அப்படியே நின்னு பார்த்துட்டு இருக்க வானதி அதை ஃபுல்லா பாண்டியன் கிட்ட சொல்ல அவரு சந்தோஷமா சிரிக்கிறாரு. சிரிடா மகனே, நல்லா சிரி, நாளைக்கு உனக்கும் இந்த மாதிரி கதி தான் அப்படின்னு நாம இப்பவே எச்சரிக்கை பண்ணிடலாம் பாண்டியனை. கண்ணன் ப்ரோவும் விழுந்து விழுந்து சிரிக்க வானதியும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க 2 பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எவ்வளவு மரியாதை தெரியுமா, நீ ஒன்னும் கவலைப்படாத பாண்டி, நாம பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நாம சூப்பரா லவ் பண்ணலாம், உங்க அண்ணன் பல்லவன் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசியா கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு ஓகே தான், என் வீட்டுல இனிமே என் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கு, நான் அங்க இன்னும் எவ்வளவு நாள் வேணாலும் சமாளிப்பேன், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு வானதி சொல்ல பாண்டி வானதியை பிரமிப்பா பாத்துக்கிட்டு சரின்னு தலையாட்டுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.